சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கேன்.
Okay sister. இன்னைக்கு நாம வந்து பைபிள் பழைய ஏற்பாடு சங்கீதம் அதிகாரம் மூணு பார்க்கிறோம். ஆஹ் ஸோ அதை படிங்க சிஸ்டர்.
தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள்.
ம், படிங்க படிங்க, ஃபுல்லாவே படிங்க.
கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்த்தவ பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார்.
ம்.
நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாறாயிரம் பேருக்கும் நான் பயப்பட்டேன். கர்த்தாவே எழுந்தருளும், என்
பயப்படேன் பயப்படேன் பயப்படேன், அத பயப்பட மாட்டேன். ம்
நான் பயப்பட்டேன்.
ம்
கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக.
ம். ஸோ இது வந்து ஒட்டுமொத்த உலகமும் நான் இது ஆஹ் குறிப்பாக பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் கொடுக்கிற ஞானம் வந்து வெளி உலக விஷயத்திலிருந்து வெளி உலக மற்ற எல்லா மதங்கள்ல இருந்தும் முற்றிலும் தனியாக தெரியும். காமம் கூடாது, கோபம் கூடாது, கரிமம் கூடாது, பற்றே கூடாது. இதெல்லாம் இருக்கும்போது உடனே நிறைய தடைகள் வரும், பிரச்சனைகள்லாம் வரும். ஆஹ் ஸோ அந்த மாதிரி நேரத்துக்கும் இது அந்த மாதிரி நேரத்துக்கான விஷயம்தான். ஆனா இங்க வேற ஒரு சூழ்நிலையில பாடுற மாதிரி இருக்கும். என்னுடைய எதிரிகள் எவ்வளவு பெருகி இருக்கிறாங்க, எனக்கு விரோதமாய் நிறைய பேர் எழுந்திருச்சாலும் நான் என்னை வந்து கடவுள் காப்பாற்றவே மாட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சபிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் கர்த்தாவே, என்னுடைய பாதுகாப்பு கவசம், மகிமை எல்லாமே நீதான், என்னை உயர்த்துறவராதான் நீ இருக்கிற. அவங்க எல்லாம் என்ன நாசமா போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனா நீ என்னை உயர்த்திக்கிட்டே இருக்கிற அப்படின்றாங்க. ஸோ இது முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் ராமாயணம் எழுதிய வால்மீகி பாத்தீங்கன்னா ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன். அதே மாதிரி மோசஸ் பாத்தீங்கன்னா ஒரு கொலைகாரன், கொலை பண்ணியிருப்பார். ஸோ அப்படி கொலை பண்ணவன் கிட்டதான் கடவுள் வந்து ஞானத்தையே கொடுப்பார். ஸோ இதோடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, இதை வந்து ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்வார், கடவுள் வந்து கீழ இருக்கிறவன தான் உயர்த்துவாரு, கீழ இருக்கிறவன தான் உயர்த்துவாரு, எவ்வளவு பாவம் பண்ணாலும் அவர் மன்னிச்சிடுவாரு. இந்த மாதிரி சொல்லி ஒரு இதுல சொல்றாரு. நாளைக்கு வந்து என்ன நிறைய பேர் தப்பா பேசுறாங்க, இதுக்கு முன்னாடி பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி தப்பா பேசுறாங்க, நான் கோபம் கொண்டு அவனை கொலையே பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்க என்ன பண்ணுவீங்க? தெரியுமா ஜான் ஜெபராஜ் என்ன பண்ணான் தெரியுமா, இப்படி சொல்லுங்க. ஆனா கடவுள் என்ன பண்ணுவார் பாருங்க, மோசஸே கொலைக்காரன் தான். ஒருவேளை அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சான்னு தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு டென்ஷன் அப்படிலாம் இருந்துச்சு இல்லையா? ஆஹ் இது வந்து ஒரு தப்பான விஷயமா இருக்குது. ஏன்னா இவங்க இதை எல்லைக்குட்பட்டு யோசிக்கிறாங்க. எல்லைக்குட்பட்டு இப்ப பண்றதை வந்து கடவுள் மன்னிப்பார் அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. கிறிஸ்தவ மதத்துடைய அடிப்படை நம்பிக்கையாக கூட இது இருக்குதுன்னு சொல்லலாம், மன்னிச்சிடுவார் அப்படின்ட்டு. ஆனா இதோடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, திருடிட்டு இருக்கும் பொழுது வந்து வால்மீகிக்கு அந்த ஞானம் கிடைக்கல, கொலை பண்ணும் பொழுது மோசஸ்க்கும் ஞானம் கிடைக்கல. இதோடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, இது உடலை சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம். என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப நீங்க என்னை பாக்குறீங்கன்னா இந்த உடம்பை தான் பாக்குறீங்க. இந்த உடம்பு மூலமா நான் பண்ணது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா இதே ஆத்மா இதுக்கு முன்னாடி பல உடம்பு எடுத்து என்னென்னமோ பண்ணியிருக்குது, அது எதுவுமே உங்களுக்கும் தெரியாது, எனக்குமே தெரியாது, மறந்து போச்சு. அப்ப ஆத்மானா என்ன அர்த்தம்னா, இந்த உடலை கடந்தும் நீ இருக்கிறன்றதுதான் முக்கியமான விஷயம். அது உருவத்தில நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அந்த ஆத்மா முதன் முதலாக இந்த பூமிக்கு வரும்போது சொர்க்கமா இருந்தது. ரெண்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக சொர்க்கம். அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இதே பூமி நரகமாகுது. சொர்க்கத்துல காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. குழந்தைகளை விட பரிசுத்தமா இருக்கும். பெரியவங்களே சொல்றேன், பெரியவங்க, வயசானவங்க, தாத்தா யாருக்குமே காமம்னா என்னன்னு தெரியாது. ஆனா திருமணமாகும், குழந்தை பிறக்கும். எப்படின்னா கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவார். மற்றபடி காமத்தினால கிடையாது. அதனாலதான் சொர்க்கத்தில் வாழ்ந்த அந்த மனிதர்கள் அன்பு, அமைதி, தூய்மைன்ற தெய்வீக குணத்தில் மட்டுமே நிரம்பி இருப்பாங்க. அவங்களுடைய பார்வை, வார்த்தை, எண்ணம் எல்லாத்துலயும் தெய்வீக குணம் தான் இருக்கும். அப்படி தெய்வீக குணம் நிரம்பிய சொர்க்கத்தில் வாழ்ந்த மனிதர்களைத்தான் தெய்வம் அப்படின்னு இந்துக்கள் இன்னை வரைக்கும் கோயில் கட்டி கும்பிடுறோம். ஏன்னா பாரத பூமி தான் சொர்க்கமா இருந்துச்சு, அங்கதான் வாழ்ந்தாங்க. எங்க போயிட்டாங்கன்னா எங்கேயும் போகல, மறுஜன்மம் எடுத்து எடுத்து நரகத்தில் சாதாரண மனிதர்களோட மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது வேற யாரும் இல்லை, நீங்களும் நானும் தானே. நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் கடவுள் கடைசின்னு ஒரு வருடம் வர்றாரு. அப்படி இருந்தவர்கள் நாம எப்படி இப்ப காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துல சிக்கணும் அப்படின்னா, கடவுள் சொல்றார், சொர்க்கத்துல ஆத்மான்ற உணர்வுல இருந்தீங்க, உங்களையும் ஆத்மான்னு உணர்ந்துகிட்டு பிறரையும் ஆத்மான்னு தான் பார்த்தீங்க.
ஆத்மா தான் கண் வழியா பார்க்கும். அதாவது புருவ மத்தியில நட்சத்திரம் மாதிரி இருக்கு. அதனால தான் இங்க பொட்டு வைக்கிறோம் ஆத்மா இருக்கிறதோடைய நினைவா. அந்த ஆத்மா தான் கண் வழியா பார்க்கும், வாய் வழியா பேசும், எல்லா காரியத்தையும் செய்யும் அப்படின்ற உணர்வு இயல்பாகவே இருக்கும். அப்ப ஒரு ஒளிப்புள்ளி இன்னொரு ஒளிப்புள்ளியை பார்த்து பேசுதுன்ற உணர்வுல தான் பேசுவாங்க. அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய கவனமே உடம்புக்கு போகாது. இப்ப காருக்குள்ள இருக்கிறவங்க கார் வந்து இடிச்சிட்டான்னா காரை புடிச்சு திட்ட மாட்டோம், உள்ள இருக்கிறோம் ஏன்னா தெரியுது ஓட்டுனவன் அவன்ட்டு. அது மாதிரி இந்த உடம்பு பண்ணல, உள்ள உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு அந்த ஆத்மாவில தான் கவனம் இருக்கும் சொர்க்கத்துல இயல்பாகவே. ஆத்மால கவனம் இருக்கும் பொழுது காமம், கோபம் எதுவுமே வராது. ஆத்மாவுடைய உண்மையான குணமே அன்பு, அமைதி, ஆனந்தம். அது மட்டுமே உங்களுடைய முகம் வெளிப்படுத்தும், கண்கள், வார்த்தை எல்லாமே. அப்படி இருந்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ஆத்மான்றதை மறந்து உடல்ன்ற உணர்வுக்கு வரும். அப்ப என்ன ஆயிடுது, ஆத்மா நினைக்கும் போதே ஆனந்தம் இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் அது. ஆத்மால இருந்து கவனம் வெளியில போகும் பொழுது அந்த ஆனந்தம் கட்டாகுது. அப்ப ஆனந்தத்தை வெளியில தேட ஆரம்பிக்கிறாங்க. வெளி உலக விஷயத்துல புத்தி மயங்க ஆரம்பிக்குது. அதுல கிடைக்கிற அந்த மயக்கத்தை ஆனந்தம்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆனந்தம் நிரந்தரமா இருந்தது சொர்க்கத்துல, உள்ள இருந்து வந்ததுனால. வெளியில இருந்து வர்ற ஆனந்தம் எல்லாமே தற்காலிகமானது. நீங்க என்னதான் சுவையான உணவை சாப்பிட்டாலும் ஒரு ரெண்டு மூணு வாய்க்கு அப்புறம் டேஸ்ட் தெரியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சோ எல்லா புலன் இன்பத்துக்குமே இது பொருந்தும். ஆரம்பத்துல புதுசா ஒரு இடம் போகும்போது நல்லா இருக்கும். அது சாதாரண விஷயமா ஊரா இருந்தாலுமே நம்ம புதுசா ஒரு இடத்துக்கு போகும்போது அப்படிதான் ஃபீல் ஆகும். ஒரு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அதுல எந்த சந்தோஷமும் உங்களுக்கு தெரியாது. இதுதான் புலன் இன்பம். இதுல மயங்கி கிடக்குறோம். ஆஹ் இந்த மயக்கத்துல புத்தி வேலையும் செய்யாது. ஏன்னா நான் அந்த மயக்கத்துக்கு அடிமையானதுனால மீண்டும் மீண்டும் மயக்கத்தை தேடிக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே, இதுல ஆனந்தம் இல்லையா, வேற என்ன ஆனந்தம் கிடைக்குது? டிவி ஸ்டேஷனை மாத்திக்கிட்டே இருக்கிறது எது, அதோடைய அர்த்தம் என்ன? எதுலயும் அவன் ஆனந்தம் அடையலன்னு அர்த்தம் இல்லையா? அ- அ- அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க சோசியல் மீடியா. அதனாலதான் ஆஹ் இவன் ஒரு வீடியோ திருப்தி அடையாம இன்னொரு வீடியோ போறதுக்கு பதிலு நம்மளே ஒரு நிமிஷம் ரீல்ஸ் ஷார்ட்ஸ்ன்னு உருவாக்கி விட்டுடலாம், இவன் பாட்டுக்கு திருப்பிக்கிட்டே இருக்கட்டும். பேரு தான் ஒரு நிமிஷம், ஆனா நீங்க பெரிய வீடியோ பார்த்தா கூட முடிச்சுட்டு வந்துடுவீங்க. ஆனா ஷார்ட்ஸ்குள்ள போனீங்கன்னா வெளியிலே வர மாட்டீங்க, பல மணி நேரம் போயிடும். அது பாட்டுக்கு இப்படியே தள்ளிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சோ அது வந்து மனிதனுடைய மனநிலை இன்னைக்கு அப்படி ஆகி இருக்குது. சோ இப்ப கடவுள் சொல்றாரு, இதனாலதான் நீங்க காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சுது. இப்ப அதுல இருந்து விடுபடணும். ஏன்னா இதனால உந்தப்பட்டு செய்த பாவங்கள்னாலதான் நம்ம சொர்க்கத்துல இருந்த அழகு போச்சு, ஆரோக்கியம் போச்சு, செல்வம் போச்சு, எல்லாமே நிம்மதி போயிடுச்சு. ஆஹ் விதவிதமா நோய், ஆஹ் நம்பிக்கை துரோகம் என்னென்னமோ வருது.
பிரதர் இன்னொன்னு பிரதர், இந்த காலநிலைகள் இதெல்லாம் மாறுறத நம்ம கண்கூட பார்த்த தலைமுறை நம்ம தான் பிரதர்.
ம்.
ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட் டிவியும் நம்ம பார்த்திருக்கோம், கலர் டிவியும் நம்ம பார்த்திருக்கோம்.
கண்டிப்பா.
கலர் டிவில அட்வான்ஸ், இன்டர்நெட்னா என்னன்னே தெரியாம இருந்தோம்.
ம்.
இன்டர்நெட் வந்துச்சு. இப்போ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எவ்வளவோ போயிடுச்சு. சோ அந்த காலநிலை மாற்றம் எவ்வளவு அட்வான்ஸா இருக்காங்க. பின்ன நான் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கும் டூ கே கிட்ஸுக்கும் உள்ள வேறுபாடு, வித்தியாசம், இது எல்லாமே பார்த்திருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அழிவுக்கான வழி நல்லாவே தெரியுது.
கரெக்ட். கண்டிப்பா. சோ இப்ப இறைவன் சொல்றாரு, ஆ வெளி உலகத்த உலகத்தையே உனக்கு கொடுத்தாலும் நீ திருப்தி இல்லாம தான் இருப்ப. அப்ப திருப்தி வெளியில இருந்து வர்றது இல்ல, அது உனக்குள்ள இருந்து வர்றது. உன்னுடைய உண்மையான குணமே அதுதான். ஆத்மான்ற உணர்வுல இருக்கும்போது தான் அந்த திருப்தி வரும். உடம்பு இல்ல ஆத்மான்னு உணரணும். ஆனா அதுக்கான சக்தி இல்ல. அதுக்கு தான் அங்கதான் கடவுள் வர்றார். ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு பண்ணுன்றார். கடவுளை நினைவு பண்ணுன்னு சொல்லாத மதமே கிடையாது. ஆனா கடவுள் எப்படி இருப்பாருன்னு எந்த மதமும் சொன்னதும் கிடையாது. ஏன்னா மதத்தை உருவாக்குனது மனிதர்கள். சோ இறைவனே வந்துதான் கொடுக்க முடியும். அவர் வந்து வந்து சொல்றார், செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நான் நட்சத்திரமா இருக்கேன், நீங்களும் ஆத்மாக்கள் உடல் எடுப்பதற்கு முன்பு அங்கதான் வந்தீங்க. இதைத்தான் பரந்தாமம்னு இந்துக்களும் பரலோகம்னு கிறிஸ்தவர்களும் சொல்றாங்க. பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவேன்னு சொல்றாங்க. பரலோகம் எங்க இருக்கணும்னு தெரியாது, பரமபிதா எப்படி இருப்பாருன்னு தெரியாது, அவருடைய வேலை என்னன்னு தெரியாது, அவர் இந்த பூமிக்கு கடைசியில வருவாருன்னு தெரியாது. சோ அவரு வந்து அவரை பற்றி அறிமுகத்தை கொடுக்கிறார். நான் பிறப்பிறப்பு சக்கரத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கிறேன். கடைசி நூறு வருடம் நான் வருகிறேன். நானும் வரலன்னா உங்களை யார் காப்பாத்துறது? ஏன்னா நீங்க செஞ்ச பாவத்துடைய பலன் உலகம் அழியுது. அப்ப இதுல இருந்து உங்களை காப்பாத்தணும். ஏன்னா ஆத்மா அழியாது. அப்ப இதே பூமி சொர்க்கமாகுதுன்னா அந்த சொர்க்கத்துக்கு உங்களை தகுதிப்படுத்தினாதான் நீங்க அங்க வர முடியும். நீங்களே இல்லாம சொர்க்கம் இருந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? சோ அப்ப சொர்க்கமே நம்ம மூலமா தான் உருவாகுது. நம்ம குணம் மாறும்போது அது சொர்க்கமாக மாறும். நம்ம குணம் மோசமாகும் போது இது நரகமாக மாறுது இல்லையா? அப்ப நம்ம குணத்தை மாத்துறதுக்கு கத்துக் கொடுக்கிறார். முதல்ல பெரிய தப்பு உடம்புன்னு புரிஞ்சுக்கிட்டது, ஆத்மான்னு உணருங்க. அடுத்தது பரமாத்மாவை நினைவு பண்ணுங்க. செவ்வானத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கார் நினைக்க சொல்றார். ஆனால் இந்த ஞானத்தை கடவுள் கொடுக்கும்போது நாம எப்படி இருக்கிறோம்? சொர்க்கத்துல காமம்னா என்னன்னே தெரியாத நாம அஞ்சாயிரம் வருடம் இறுதியில காமம் இல்லாம இருக்கவே முடியாதுன்ற நிலைமைக்கு வந்துச்சு. கோபம்னா என்னன்னே தெரியாத நாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டுட்டு இருக்கிறோம். பேசவே பயமா இருக்கு. சாதாரணமா பேசினா கூட டென்ஷன் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்குது.
ஏ எடுத்து வெட்டினாங்கல்ல, அந்த அளவுக்கு சமூகம் இருக்கு. அந்த கோபத்தோட ட்ரிகர்.
புரியல. மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்களேன். கட்டாச்சு. மறுபடியும் சொல்லுங்க.
அந்த எட்டாம் வகுப்பு மாணவன் கத்தி எடுத்து வெட்டினாங்க இல்லையா, அந்த கோபம் அந்த அளவுக்கு போயிடுச்சு சமூகம் இருக்கு.
ம், ம். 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 குழந்தைங்களுக்கு. இப்ப பெரியவங்களுக்கு கேட்கணுமா? இல்லையா?
சோ அப்ப இறைவன் வந்து சொல்றார். அதுதான் இந்த மாதிரி ஆயிட்டோம் இல்லையா? சின்ன சின்ன விஷயத்துக்கு கொலை பண்ற அளவுக்கு போறாங்க இல்லையா? இந்த நேரத்துலதான் இறைவன் வந்து ஞானத்தை கொடுக்கிறார். இதத்தான் கொலகார மோசஸுக்கு கடவுள் வந்து ஞானத்தை கொடுத்தாருன்னு சொன்னது. கொள்ளையடிக்கிற வால்மீகிக்கு கடவுள் வந்து ஞானம் கொடுத்தாருன்னு சொல்றது. ஒரு பிறவில நடக்கிற விஷயம் கிடையாது. அந்த மாதிரி குணம் நமக்கு வந்துருச்சு. நாம அதை பண்ணாட்டினாலும் அந்த குணம் நமக்கு இருக்குது. அந்த சூழ்நிலை வந்தா அதை விட மோசமா கூட நம்ம நடந்திருப்போம். ஆனா ஏதோ நம்ம பண்ண புண்ணியம்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி கடவுள் வந்து காப்பாத்திட்டு. இதையும் உதாசீனப்படுத்திட்டோம்னா முடிஞ்சு போச்சு, நம்மளை பாதுகாக்க யாருமே கிடையாது. இதுதான் இதோடைய அர்த்தம். ஆனா ஜான் ஜெபராஜ் வந்து நீங்க என்ன தப்பு பண்ணாலும் கடவுள் காப்பாத்திடுவாரு, அந்த ஒரு தவறான நம்பிக்கையை விதைக்கிறார். இவர் மட்டும் இல்லை, இது வந்து சார்மிங் பாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ் வெளிநாட்டுலயும் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரி. கடவுள் அள்ளி கொடுப்பார், நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பார், என்ன அற்புதம் பண்ணார், அற்பு அற்புதம்லாம் என்னது, உலகில் சுகம்தான் அற்புதம். அப்படி எடுத்துட்டு வந்துட்டாங்க. கடவுள் அற்ப சுகத்தை கொடுக்க வரல. ஏன்னா உலகில் சுகமே உங்களுக்கு துக்கத்தையும் கொடுக்கும். அதையா கடவுள் கொடுப்பார்? துக்கம் கொடுக்காத சுகம் சொர்க்கத்தில் இருக்கும். அங்க தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாடு மாளிகையில இருப்பீங்க. அந்த அளவுக்கு பணக்காரங்க இங்க யார் இருக்கிறா? இவ்வளவு அழகா இருப்பாங்க ஆணும் பெண்ணும். இப்ப தங்க செங்கலால் கட்டப்பட்ட மாட மாளிகை இருக்கும். ஆனா அதை வந்து நாம அபகரிக்கணும்ன்ற எண்ணம் அங்க யாருக்கும் இருக்காது. அதனாலதான் நீங்க அங்க சந்தோஷமா இருப்பீங்க. அங்க அவ்வளவு அழகா ஆணும் பெண்ணும் இருப்பாங்க. நீங்க போட்டோ எடுத்தா கூட போட்டோல விழாத அளவுக்கு வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாங்களாம். ஒரு சின்ன குறை கரை எதுவுமே இருக்காது. ஆனா அங்க காமம்னா என்னன்னே தெரியாதவங்க இருக்கிறதுனால தான் அழகா இருக்கிறவங்களால நீங்க நிம்மதியா இருக்க முடியும். இங்க அழகே இல்லைன்னாலும் எவ்வளவு பாலியல் குற்றங்கள் குழந்தைங்க கிட்ட நடக்குது, பாட்டிங்க கிட்ட நடக்குது. இப்ப எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. அந்த மாதிரி ஒட்டுமொத்த உலகத்தையும் அந்த மாதிரி மாத்துறாரு. தனிப்பட்டவர்களுக்கு மட்டும் கிடையாது. சோ அதுக்கு அவரே வர. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பக்தின்றது நாமளா கடவுளை அடைய முடியும்னு நினைச்சிட்டு உருவாக்குற வழிதான் பக்தி, அதாவது மதங்கள். கடவுள் மதத்தை உருவாக்க வரல, மதங்களற்ற சொர்க்கத்தை உருவாக்க வர்றார். ஏன்னா மதங்கள் பிரிவு, பிரிவு வச்சு தானே அடிச்சுக்கிறோம். அங்க பிரிவு இருக்காது. சோ அப்ப எப்படி பிரிவு இல்லாம இருக்கும்? ஒரு உடம்ப பாக்குறீங்கன்னா அவன் கிறிஸ்டினு, இந்து, முஸ்லிமு ஆஹ் எல்லாமே தெரியும். ஆப்பிரிக்காக்காரன், அமெரிக்காக்காரன், யூதன் எல்லாமே தெரியும். அப்ப தானாவே வெறுப்பு தான் வரும். ஏன்னா பிரிவினைக்கான பேர் தான் அது எல்லாமே. அல்லது ஆண் பெண் காமம் வரும். ஆனா ஆத்மாவை மட்டுமே பாக்குறீங்கன்னா காமமும் வராது, கோபமும் வராது, பற்றும் வராது, பேராசை வராது, அகங்காரம் வராது. மாறாக கருணை வரும், ஆத்மா மேல அன்பு வரும். அதுவும் எப்படி, என் அப்பா உடைய குழந்தை. கடவுளை வந்து அவர் பேர் சிவன், அவரை தான் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லிம்களும் சொல்றாங்க. கடவுள் ஒருத்தர் தான். அப்ப அவருடைய குழந்தை அப்படின்ட்டு அந்த ஆத்மா மீது கருணை வரும். அந்த ஆத்மாவுக்கு கடவுள் இன்னும் கிடைக்கல, இந்த ஞானத்தை எடுக்கக்கூடிய சக்தி இல்ல, கொடுக்குறோம் ஆனா உதாசீனப்படுத்துது. அந்த ஆத்மாவுக்கு இந்த ஞானம் கிடைக்கணும்ன்ற அந்த சுபமான எண்ணம் அந்த குழந்தையை மாத்தோன்று. இந்த எண்ணம் வச்சுக்கிட்டே இருங்கன்ற இந்த எண்ணம் வச்சுக்கிட்டே இருக்கிறதுடைய நினைவு தான் இந்து கோயில்ல சாமி இப்படியே இருக்கிறதா காட்டுறாங்க, கண்ணு திறந்தபடி. அதாவது சுபமான எண்ணம் வைக்கிறாங்க, இவங்களும் மாறணும், இவங்களும் மாறணும். எப்ப இப்ப வைக்கிறதுடைய நினைவு தான் கோயில்ல பக்தியில அப்படி வருது, வெளிப்படுது. சோ இப்ப வந்து அதான் இந்த நேரத்துல வந்து கடவுள் நம்மளை காப்பாத்துறாரு, காப்பாத்துறதுக்கான வழியை சொல்ற. நம்ம தான் நம்மளை காப்பாத்திக்கணும். ஃபுல் ஆத்ம உணர்வுல உடம்பே மறந்துட்டீங்கன்னா மற்றவர்களுக்கே உங்க உடம்பு தெரியாதுன்ற. அப்ப அந்த உலக அழிவின் போது பாலியல் குற்றம்லாம் நடக்கும். உங்க கிட்ட வந்தீங்கன்னா நீங்க இருக்கிறதே தெரியாது, வெறும் ஒளி தான் தெரியும், பயந்துட்டு ஓடிடுவாங்க. சோ அதுதான் பாதுகாப்பு. அதுக்கான வழியை கொடுக்குறாரு. அவரா பண்றது கிடையாது. அவரா பண்ணா எல்லாரையும் பண்ணும். அவரா பண்றதா இருந்தா எல்லாருடைய மனசையும் மாத்திட்டு போயிடலாமே ஒரு செகண்ட்ல. இவங்க அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, கடவுள் நினைத்தால் எது வேணாலும் பண்ண முடியும். அப்படி இருந்தா எல்லாரும் மனசையும் மாத்திடலாமே, நல்லவங்களா மாத்திடலாமே. எல்லா மதத்துக்கும் ஒரு பெரிய கேள்வி இதுதான். அவர் பண்ணல, அவர் கொடுக்கிறாரு, காப்பாத்துறதுக்கான வழியை கொடுக்கிறாரு. ஏன்னா சொர்க்கத்துல ராஜ்யம், ராஜா ராணி வேலைக்காரர்கள் எல்லாம் இருப்பாங்க. எல்லாருமே ராஜாவாயிட்டா யார் வேலை பார்க்கறது இல்லையா? சோ அப்ப இந்த ஞானத்தை எந்த அளவுக்கு பக்காவா எடுக்கிறாங்களோ அவங்க ராஜா ஆயிடுவாங்க. கம்மியா இருக்கிறவங்க கொஞ்சம் அவங்களுக்கு கீழ் பதவி, இப்படியே வரிசை கிரமம் இருக்கும். சோ அதுதான் இங்க சொல்லப்படுறது. அதாவது இந்த நேரம் இது ஆத்மாவுடைய புலம்பல். இங்க தாவீதுன்றது ஒரு கற்பனை கதாபாத்திரம், நிஜத்தில் நடந்தது கிடையாது. இவங்க நிஜத்தில் நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டதுனால இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆழமான ரகசியங்களை எல்லாம் இழந்துடுறாங்க. மேலோட்டமா இதை அப்படியே அப்படியே பாடுவாங்க. இந்த பாட்டு சங்கீதம்னு இருக்குல்ல, சர்ச்சில் பாடுவாங்க. அது புரியவே புரியாது. ஆஹ் அப்படி ஏதோ ஒரு நாட்டுல பாடினது போல இருக்கு, ரோம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எதுக்காக அதை பண்றாங்கன்னே தெரியாது. சரி, அப்ப இன்னைக்கு நம்ம நிலைமை அப்படி இருக்குது. இவனெல்லாம் கடவுள் கூட காப்பாற்ற முடியாதுப்பா அப்படின்ற நிலைமையில நம்ம இருக்கும் பொழுது இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கும். இதுதான் இதோடைய உண்மையான அர்த்தம் இல்லையா? மக்க அதாவது இத கடவுள் பிரம்மகுமாரிகள் மூலமாக சொல்லும் போதே சொல்லுவார். ஏன்னா கடவுள் யாரு உடம்புல வர்றாரு? ஒரு வயோதிகர் உடல்ல வர்றாரு. அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியா அந்த ஞானத்தை கொடுக்கிறார். இந்த பிரம்மாவித்தான் ஆதாம்னு பைபிள் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆதி மனிதர் மண்ணினாலான இந்த உடலின் உணர்விலேயே மூழ்கி இருக்கிற மனிதனை நீ மண்ணு கிடையாதுப்பா, ஆத்மா எழுந்திருச்சு வான்னு எழுப்புறது. அதான் இறுதியில் கல்லறையிலிருந்து எழுப்புன்றதும் அதான் அர்த்தம். சோ அப்ப வந்து நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னா, திரும்புற பக்கம் எல்லாம் நம்ம நாசமா போகணும்னு நினைக்கிறவங்க, விரோதிகள் இப்படி இருக்கிறாங்க. இவன்லாம் கடவுளாலே கைவிடப்பட்டவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. மனிதர்களால நம்ம கைவிடப்பட்டிருக்கோம். எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்ட நம்மைத்தான் கடவுள் கோபுரத்தின் உச்சியில வைக்கிறார். இல்ல, இந்து கோயில் கோபுரத்தின் உச்சியில கலசம் இருக்கும், அதுதான் கும்பாபிஷேகம் வைப்பாங்க, அதுலதான் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அது என்னன்னா ஆத்ம உணர்வு, அது அந்த ஆத்மாவுடைய நினைவு. ஒரு ரவுண்டா பெருசா வச்சுட்டாங்க கண்ணுக்கு தெரியற மாதிரி. அதுக்குதான் அபிஷேகம். இப்ப ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். ஞான அபிஷேகம் பண்றது அங்க ஸ்தூலமா தண்ணியை ஊத்துறாங்க. சோ அதுதான். ஆனாலும் கர்த்தாவே, நீர் எனக்கு கேடகமும் மகிமையும் என் தலையை உயர்த்துவருமாய் இருக்கிறார் இருக்கிறீர். எந்த அளவுக்கு உயர்த்துறாருன்னா நீங்க பார்க்கலாம். இந்துக்கள் கடவுளை இப்படி வணங்குவாங்க, அல்லது ஆஷ்டாங்கமா கீழே விழுந்து வணங்குவாங்க. கிறிஸ்தவர்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே, மன்றாடுகிறோம் ஆண்டவரே அப்படின்னு தலையை குனிஞ்சிட்டு வணங்குவாங்க. ஆஹ் முஸ்லிம்கள் விதம் விதமா வளைஞ்சு தரைய நெத்தியால தொடுவாங்க. கடவுள் சொல்றாரு, எனக்கு என்ன கால் இருக்குதா கை இருக்குதா, எதுக்கு நீ விழற? இதுக்கு முன்னாடி இயேசு முன்னாடி விழுந்தீங்க, இந்து தெய்வங்கள் முன்னாடி விழுந்தீங்க. ஏன்னா அவங்க பரிசுத்தமா இருந்தா நீ பாவியா இருந்த. இப்ப நீ பரிசுத்தவானா ஆகிட்டு இருக்கிற, நீ எதுக்கு யார் காலில் விழணும் இல்லையா? நம்மை விட உயர்ந்தவங்க கிட்டதான் நம்ம காலில் விழுவோம் எப்படியா இருந்தாலும். இப்ப உன்னை விட உயர்ந்தவன் யாரும் கிடையாது, ஏன்னா நீ என்னுடைய குழந்தைன்ற. அதுதான் உயர்த்துகின்றீர், என்னை உயர்த்துற அப்படின்னு சொல்றது. என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர், என்னை மகிமைக்குரியவரா ஆக்கிறவராய் இருக்கிறீர், எனக்கு கேடகமாய் இருக்கிறீர். இங்க கேடகம் பாதுகாப்பு கவசம்ன்றது இறைவனுடைய நினைவு. நினைவிலே இருக்கும்போது எந்த அசம்பாவிதமும் உங்களுக்கு நடக்க வாய்ப்பில்லை இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு வந்து நிறைய இடத்துல லவ் பண்றாங்க. ஆஹ் லவ் பண்ணும்போது அந்த பெண்ணுடைய அந்தரங்க பாடத்தெல்லாம் எடுத்துட்டு நாளைக்கு ஆஹ் அந்த பொண்ணை விட்டுட்டு போறேன்னாலோ வேற யாரோ கல்யாணம் பண்ணனாலோ அல்லது இவனே காசு வேணும்னா பிளாக்மெயில் எல்லாம் பண்றான். ஆனா இறைவன் நினைவுல இருந்தா முதல்ல வேற துணையே நம்ம தேட மாட்டோம், அங்க தப்பே பண்ண மாட்டோம். அதான் அங்க விஷயமே இல்லையா? அப்படி இல்ல, அதுதான் கேடகம் அப்படின்றது. தப்பு பண்ணதுக்கு அப்புறம் அவர் காப்பாத்துவாருன்னு அர்த்தம் கிடையாது. தப்பு பண்ணவன் தண்ணி குடிச்சே ஆகணும் இல்லையா? அதுவும் இறைவன் ஞானத்தை கேட்டு நீங்க தப்பு பண்றீங்கன்னா அது மிகப்பெரிய தண்டனை இல்லையா? இதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. அது ஜான் ஜெபராஜ் தப்பா அவர் வந்து போதிச்சுட்டு இருக்கிறார். சரி, அப்ப அது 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 அப்படி கிடையாதுன்றதுக்கு அவருடைய வாழ்க்கையை உதாரணமா இருக்கிறத நம்ம பாக்குறோம் இல்லையா? ஆஹ் நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். பரலோகத்திலிருந்து கிடையாது. ஏன்னா பரலோகத்துல இருக்கும்போது இறைவனுக்கு உடம்பு கிடையாது கேட்கறதுக்கு. காது இருந்தா தானே கேட்க முடியும். அவர் எப்ப இந்த பூமிக்கு வர்றாரோ அப்பதான். பர்வதம்ன்றது மலை. இறைவன் வந்து ராஜஸ்தான்ல இருக்கிற மவுண்ட் அபுல வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். இதோடைய நினைவாக ஒவ்வொரு மதத்திலையும் ஒரு ஒரு மலையை சொல்லிட்டாங்க. அந்த மலையில ஏதோ ஒண்ணு நடந்துச்சு அப்படின்ட்டு. இந்து மதத்திலையும் இமயமலைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஆனா இங்க கடவுள் வந்து அதாவது செவி கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம்னா வந்துட்டார் ஞானத்தை கொடுப்பதற்காக. நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். அப்ப மனிதர்கள் வந்து அப்ப பாருங்க, இதுல ரெண்டு அர்த்தம் வருது. ஒண்ணு, எல்லாம் எனக்கு எதிரியா இருக்கும் பொழுதும் நான் தூங்குறேன், ஏந்திரிக்கிறேன், நிம்மதியா தூங்குறேன், ஏன்னா கடு கடவுளுடைய பாதுகாப்புல இருக்கிறேன் அப்படின்ட்டு. இது வந்து இன்னும் போக போக உலக அழிவின் போது தெரியும். நிம்மதியா தூங்கிடுவாங்களா இப்ப இந்த பாலஸ்தீனத்துல, உக்ரைன்ல, ஏன் இப்ப இந்தியாவிலேயே பார்டர்ல ஃபைட்டு நடக்குது இல்ல? ஆனா இறைவன் நினைவுல இருக்கும்போது அதிகபட்சம் என்ன ஆகும், உடலை விட்டு உயிர் போகும். ஆக்சுவலா நம்ம பயிற்சியை அதானே பண்ணிட்டு இருக்கிறோம். ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா நினைக்கிறதே அங்க போறதுக்கு தான், போயிட்டு சொர்க்கத்துக்கு வரணும். ஆனா இறைவன் நினைவை தவிர எதுவும் இல்லாம போயிடணும். வேற எந்த நினைவு இருந்தாலும் இங்கே பேயாலைவும் அல்லது பிறந்து கஷ்டத்தை அனுபவிக்கும். அப்ப இன்னொரு அர்த்தமும் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் தூங்கிட்டேன் இல்லையா? உடல் உணர்வு வந்தாலே தூங்கிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஆத்ம உணர்வு தான் விழிப்பு நிலை. சொர்க்கத்துலதான் விழிப்பு நிலையில இருந்தோம். அப்படி தூங்குற நேரத்துல நம்ம எழுப்புறது இதுதான் அந்த கல்லறையிலிருந்து எழுப்புன்றதெல்லாம். இது பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு படுத்துட்டு இருப்பாரு, அவர் தொப்புல இருந்து தாமரை கொடி வரும், மேல பிரம்மா உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அப்ப தூங்கிட்டு இருக்கும்போது இறைவன் எழுப்புறாரு. எழுப்பும்போது பிரம்மாவாகிறார். ஏன்னா யார் நாராயணனா ஆரம்பத்துல சொர்க்கத்துல இருந்தாங்களோ அவங்களுடைய கடைசி ஜென்மத்துலதான் அவர் உடம்புலதான் இறைவன் வந்து அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அதான் நாராயணன் படுத்துட்டு இருக்கும்போது, அதை தூங்கிட்டு இருக்கும்போது அவரை எழுப்புறார், பிரம்மாவை எழுப்புறார். நீ தான் நாராயணனா இருந்த மீண்டும் எழுந்திரி அப்படின்ட்டு. சோ இது பாருங்க, இதுக்குள்ள இது நிஜமாகவே நடந்ததுன்னு இருக்கும்போது எல்லா ரகசியமும் போயிடுது, ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும். இல்லைன்னா படிச்சு பாத்தீங்கன்னா என்ன இருக்குது பாருங்களேன். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், தேவரிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகம், என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். அப்ப எல்லைக்குட்பட்டு இதை யோசிச்சு, ஓகே நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டமா நம்மளும் அதே மாதிரி வேண்டிக்குவோம் அப்படின்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க பாவம். ஆஹ்.
எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்பட மாட்டேன். சோ இதோட அர்த்தம் என்னன்னா, கடவுள் சொல்லுவார், இந்த இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும் என்னை விட்டுட்டு போவீங்களா அப்படின்னு கேட்பார் இல்லையா? எதுக்கு பிரம்மகுமாரி ஞானத்தை எடுத்ததுனால தானே உனக்கு பிரச்சனை. பார், காமம் வேண்டான்னு உன் கணவன் அடிச்சு துரத்துறான், அல்லது மனைவி உன்னை அவமானப்படுத்துறா, பழைய மாதிரி இரான், எல்லாரும் மாதிரி இரான் அப்படின்னு சொல்லுவாங்க. மாயா அப்படித்தான் பண்ணும். அதான் சைத்தான்ட்டு இவங்க பாஷையில சொல்றது. ஆஹ் சோ அப்ப என்ன அர்த்தம்? நான் நாராயணன் ஆகிறதுக்கு இதெல்லாம் நமக்கு எதிரியாக வருது. அதான் பதினாயிரம் பேர் கொண்ட படையே வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா பேச பேசுறது கடவுள்னு எனக்கு தெரியும். அதனால நான் அவரை விட மாட்டேன். கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் என் பகைஞர் எல்லோரையும் தாடையில எடுத்து. சரி, ஓகே. இதுல வந்து இங்க வந்து இது பக்தி, எனக்கு காப்பாத்து காப்பாத்துன்னு. கடவுள் சொல்றாரு, என்ன பிச்சைக்காரனா? எப்ப நான் இந்த ஞானத்தை கொடுத்தனோ அப்பவே நீ சொர்க்கத்துக்கு ரெடி. ஆனா சொர்க்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், சொர்க்கத்துடைய அந்த முடிவுக்கு நீ போயிடுவ. ஆனா ஆரம்பத்திலே வரணும். அதுக்குதான் நீ முயற்சி பண்ணணும். அதுக்கு இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். சோ எப்படி இருந்த என்ன கடவுள் எப்படி ஆக்கி இருக்கிறாரு நம்ம நினைக்கிறது, கடவுளை நினைக்கிறதுக்கு இதெல்லாம் யுக்திகள். ஆஹ் அது பண்ணலாம். மற்றபடி கடவுளே என்னை காப்பாத்து அப்படிங்கிறது பக்தி மார்க்கம். ஏன்னா உனக்கு ஒண்ணுமே ஆகாம இருக்கிறதுக்கான வழியே நான் கொடுத்துட்டேன். அப்புறம் அதை வச்சுட்டு அது எப்படின்னா, துப்பாக்கி கையில இருக்குது, போலீஸ்காரன் சரி ஒரு தீவிரவாதி வரான், ஐயோ என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துற மாதிரி இருக்குது. அவனை எதிர்க்கிற ஆயுதமே உன் கையில இருக்குது இல்லையா? ஆத்மா நினைச்சாலே எல்லாத்துல இருந்தும் நீங்க தப்பிச்சிடுவீங்க. உடம்பு நினைச்சாதான் பிரச்சனை. சோ அதனால என்னை காப்பாத்துலாம் பக்தர்கள் மாதிரி மதத்தை சார்ந்தவர்கள் கதற மாதிரி நாம கதற மாட்டோம். பகைவர் எல்லார் தாடையிலும் அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டு, இங்க நமக்கு எதிரியே கிடையாது இல்லையா? எல்லாருமே கடவுளுடைய குழந்தை. கடவுள் யாரையாவது எதிரியா நினைப்பாரா? ஆனா நம்மள எதிரி இருக்கிறாங்க. யாரு? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடமும் உள்ள இணைந்த ரூபம் தான் பத்து தலை ராவணன். சோ அவங்கிட்ட இருந்து கடவுள் நம்மை காப்பாத்துறார் இந்த ஞானத்தை கொடுத்து. அப்ப இந்த எதிரியை கடவுள் நம்ம மூலமாக அழிக்கிறார். துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர் அப்படிங்கிறதெல்லாம் மனிதர்களை குறிக்கிறதுல துன்மார்க்கராக, அதாவது துன்மார்க்க வழி, சத்மார்க்கம் துன்மார்க்கம், சத்திய வழி தவறான வழி. தவறான வழியை தகர்த்து போடுறார். தவறான வழியில் இருந்தவர்களை கொலை பண்றது கிடையாது. ஸோ அப்படி தப்பா புரிஞ்சுக்குவாங்க, ஒரிஜினலா இது நடந்துச்சுன்னு நினைச்சா. சரி, ஏன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு தான் பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனையில கடவுள் இஸ்ரேலுக்கு தான் இருப்பார். ஏன்னா அந்த கதையில நிஜமாகவே இருந்தது அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறாங்க பாவம். ரட்சிப்புக்கு க-, ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. சோ நம்மை, அதாவது நம்ம முயற்சி பண்ணாலும் கூட இந்த ஞானத்தை கொடுத்தது கடவுள் தானே. இப்ப நம்மை ரட்சிக்கிறவர் இந்த கலியுகத்திலிருந்து காப்பாத்தி சொர்க்கத்துக்கு சத்தியுகத்திற்கு அழைச்சிட்டு போறவர் கடவுள் தான். சோ உம்முடைய ஜனத்தின் மேல் ஆசீர்வாதம் இருப்பதாகனா அது என்ன உம்முடைய ஜனம்? எல்லாரும் கடவுளுக்கு குழந்தை தான். ஆனா கடவுளுடைய ஞானத்தை யார் கேட்கிறாங்களோ அவங்கதான் கடவுளுக்கு பிரியமான குழந்தைகள், அதாவது பிரம்மகுமாரிகள். சோ ஆசீர்வாதம் என்ன? அவருடைய வழிப்படி நடந்தால் ஆசீர்வாதம், வழிப்படி நடக்கலைன்னா உங்களை நீங்களே சபிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். கடவுள் சபிக்கிறது கிடையாது. சோ இவ்வளவு பெரிய அற்புதமான ரகசியம் இந்த அதிகாரத்துல இருக்குது. ரொம்ப சின்ன அதிகாரம், ஆனா உள்ள இருக்கக்கூடிய ரகசியம் ரொம்ப ஆழமானது. ஸோ எல்லா கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் மட்டும் இல்ல, எல்லா மதத்தினருக்காகவும் தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே. அதனால தான் குரான், பைபிள், இந்து மதம், உலகியல் நடப்பு எல்லாத்தையும் வச்சு ஆன்மீகத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர். ஏதாவது ஒரு யுக்தியை யூஸ் பண்ணி கடவுள் வந்துட்டாருன்ற செய்தியும் ஜஸ்ட் நீங்க இறைவனை நினைக்கணும், அவ்வளவுதான். வேற எந்த டிஃபரன்ஸ் மற்றதெல்லாம் நீங்க பண்ணுங்க, பண்ணாம போங்க. அந்தந்த மதத்துல இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு போறது, மசூதிக்கு போறது, ஆஹ் கோயிலுக்கு போறது, அது உங்க இஷ்டம். இறைவனை நினைவு பண்ணுங்க. இறைவனுடைய ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் இருக்குது, யூடியூப் வெப்சைட்ஸ்ல இருக்கு. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுப்போம், அதுல எல்லா வீடியோவும் போஸ்ட் ஆகும். ஸோ அதுல நீங்க பார்த்து பயன்பெறலாம். குறிப்பாக முரளி அப்படின்னு இருக்கும், இல்லை நீங்களே சர்ச் பண்ணலாம். பிரம்மகுமாரிஸ் முரளி, தமிழ், தெலுங்கு, கன்னடா, எந்த மொழி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மொழியில நீங்க பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.